DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு சொல் செயல் நடத்தை யாவும் நல்லதாக இருக்க வாழுங்கள் என்ற தலைப்பில் வாழ்ந்தாலும் நல்லவராக வாழ வேண்டும், வீழ்ந்தாலும் நல்லவராக வீழ வேண்டும் என்றால் எப்படி என்று விளக்க விரும்புகிறார். உலகம் எல்லோரும் மண்ணில் பிறக்கும் போது நல்லவர்கள், நல்லவராகுவதும் கெட்டவராகுவதும் அவர் சார்ந்த சூழல் அல்ல சுற்று சூழலில் உள்ள ஆட்கள். ஆகவே பன்றியோடு சேர்ந்த ஆவும் மலம் சாப்பிடும் என்று சொல்வார்கள். ஆகவே அவர் சேர்ற கூட்டத்தோட நாங்கள் சேர்ந்தால் படித்தவர்களோடு சேரும்போது இவரும் படித்தவர் என்ற மதிப்பு வரும். வேறு ஏதாவது தவறான இழிவான ஆட்களோடு நாங்கள் சேர்ந்தால் எங்களையும் இழிவான நிலைக்கு தள்ளப்படும். சமூகம் அப்படித்தான் பார்க்கிறது. இதனை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் நல்ல நிலையில் நல்வழியில் செல்லும் ஆட்களுடன் கூட்டு சேர்ந்து பயணிக்க பழக வேண்டும். அறியாமல் தெரியாமல் தவறு செய்தால் கடவுளும் மன்னிப்பார் என்ற ஒரு பேச்சு ஊருக்கு உள்ளது, ஊருக்கு உலாவும். அதே ஊருக்குள்ளதான் சின்ன சின்ன தவறுகளை தூக்கி பிடிச்சி காட்டி தெரியும். அதே ஊரில் அறியாமல் தெரியாமல் செய்தால் தவறுன்னு சொல்கிற ஊருக்கு தான் சின்ன சின்ன தவறை பிடிச்சி தூக்கி காட்டி தெரியும். ஆகவே நாம் விடுற தவறுகள் மாற்றங்களை கட்டுப்படுத்த அல்ல பயமுறுத்த அச்சுறுத்த வழிவிடும். ஆகவே தவறு செய்யாமல் வாழ பழகிக்கொள்வோம். ஆகவே நாம் தவறு செய்தால் அதனை சுட்டி காட்டி பயமுறுத்த மாற்றாருக்கு வசதியாக போயிடும். அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகவே எமக்குத்தான் உளநலம் பாதிக்கப்படும், அதனால பாதிக்கப்படுறது நாங்கள். ஆகவே மாற்றாருக்கு பிடி கொடுக்காமல் வாழ்வதன் மூலம் எமது உளநலம் பெற முடியும். மாற்றார் பிடி கொடுக்காமல் வாழ்வது, ஆக தவறு செய்யாமல் சமூக நீதி கட்டுப்பட்டு ஊர் ஒழுக்க நெறிகளுக்கு உடன்பட்டு கட்டுப்பட்டு வாழ்வதனூடாக மாற்றார் எங்களை சுட்டி காட்டவோ தட்டி கேட்கவோ அச்சுறுத்தவோ பயமுறுத்தவோ வாய்ப்பில்லை. அவ்வாறு போது எமது தேக ஆரோக்கியம் பேண முடியும். பிறர் கேள்வி கேட்க வாழக்கூடாது. பிறர் தட்டி கேட்கும் அளவுக்கு தவறு செய்யாது வாழ வேண்டும். அடுத்தது, பிறர் சிரிக்க வாழக்கூடாது. மத சமூக பண்பாடுகளை மதிக்காது வாழ்ந்தால் பிறர் சிரிக்க இடமளிக்கிறோம். அதாவது அவர்களுக்கு நாம் கேலி பொருள் அல்ல கேலி சித்திரம் போல தெரியலாம். ஒழுக்க மீறல்களை வச்சு சொல்லி சுட்டி காட்டி சிரிக்க முடியும். இவ்விரு செயல்களிலும் மனித உள்ளத்தை பாதிக்க செய்கின்றன. இவ்விரு செயல்களும் மனித உள்ளத்தை பாதிக்க செய்கின்றன.
பாதிப்பு ஏற்படாதிருக்க தவறு செய்யாது இருக்க வேண்டும். தவறு செய்யும் சூழலை ஏற்படுத்தாது இருக்க வேண்டும். ஆகவே உள்ள உணர்வற்ற உள்ளத்தை, அன்கான்சியஸ் மைண்ட், உணர்வு உள்ளத்தால் கட்டுப்படுத்த போகணும். நாங்கள் இப்போ எங்களை அறியாமல் தவறு செய்கிறோம் என்றால் அது உளவியல் ரீதியாக உணர்வு மனம், கன்சியஸ் மைண்ட், உணர்வற்ற மனம், அன்கான்சியஸ் மைண்ட் என்று சொல்லலாம். நாங்கள் கொஞ்சம் சின்ன சாப்பிட்ட பிறகு தூங்கிவிட்டால் அல்லது நித்திரைக்கு போகும்போது நித்திரை போகிறோம் என்று சொன்னால் உணர்வு மனம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். அந்த நேரம் உணர்வற்ற மனம் தன் வேலையை காட்டும். அது என்ன செய்யும் என்றால் நமது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத கற்பனைகளை தூண்டிவிடும். அப்படி நமக்கு உணரக்கூடிய இருக்குமென்றால் உணர்வனத்தால் அது தவறு, சமூகம் எங்களை தண்டிக்கும் என்று நாங்கள் எங்களை உணர்வனத்தால் கட்டுப்படுத்த பழக வேண்டும். அவ்வாறு தவறான வழி கிட்டி செல்லும் உணர்வற்ற மன எண்ணங்களை உணர்வுணத்தால் கட்டுப்படுத்துவதன் மூலமாக நாங்கள் தவறு செய்யாமல் நல்லொழுக்க பிள்ளையாக வாழ முடியும். ஆகவே உணர்வு உள்ளத்தால் அதனை கட்டுப்படுத்தி மத சமூக பண்பாடுகளை கட்டுப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டும். அவை உடைகளின் அழுக்கை நீக்கி பாய்ப்பது போல உள்ளத்து அழுக்குகளை வெளியேற்றி பாவிக்கலாம். சொல், செயல், நடத்தை யாவும் நல்லதாக அமைய தவறு ஏற்படாதிருக்க முடிவெடுத்து வாழ பழக வேண்டும். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் உணர்வு மனத்தால அழுக்குகளை வெளியேற்றுங்கள். அது உணர்வற்ற மனத்தால சமூக நடைமுறைக்கு ஒவ்வாத எண்ணங்கள் கற்பனைக்கு வரலாம். அவை உணர்வு மனத்தால் அதனை நீக்கிக் கொள்ளுங்கள். இவை சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவை, இவை சமூகத்தால் தடை செய்யப்பட்டவை, இவற்றால் சமூகம் எங்களை அவமதிக்கும் என்று சொல்லி நாங்கள் உணர்வற்ற மன எண்ணங்களை உணர்வு மனத்தால் கட்டுப்படுத்துவதன் ஊடாக எம்மை அறியாமல் தவறு செய்யாமலும் நாம் உணர்ந்தும் தவறு செய்யாமலும் எவ்வாறும் எப்போதும் நல்ல மனிதர்களாக வாழலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.